Hi friends, இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக நான் வந்து karasev பண்ணியிருக்கேன். அது ஓமம் karasev. அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, ரெண்டு கப்பு கடலை மாவு. இது எல்லாமே வீட்டில் அரைச்ச மாவு தான். நான் எப்போதுமே நாங்கள் மாவுலாம் கடையில் வந்து வாங்க மாட்டோம். எல்லாமே வீட்டிலே வந்து வாங்கி நாங்கள் சுத்தம் பண்ணி நாங்களே அரைச்சிக்கிறது. இப்போ வந்து ரெண்டு கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு சே அதிகமாக சேர்க்கும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா கரகரன்னு இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வெண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் போட்டுக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க வந்து எண்ணெய் வந்து லேசாக சூடு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். இது நான் வந்து திடீர்னு செஞ்சதுனால ஃப்ரிட்ஜில் வந்து கட்டியாக இருக்குது. அதனால் நான் வந்து லேசாக சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணி இந்த மாவோட சேர்த்து நம்ம வந்து கலந்துப்போம். ரொம்ப நெய் மாதிரி ஆக்க வேணாம், சூடானா போதும். அது கொஞ்சம் வந்து மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ இந்த மாவோட சேர்த்து நம்ம கலந்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுப்போம். சூடாக சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் கரண்டியால் நீங்கள் கிண்டி விட்டு பிசைஞ்சிங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் வந்து நான் வந்து ஓமம் வந்து மூணு டேபிள் ஸ்பூன், அதுவும் வந்து உடனே வந்து ஒரு பத்து நிமிஷம் போட்டு ஊற வச்சு அரைச்சதான் நான். திடீர்னு செய்கிறதுனால ரொம்ப நாள் நான் ஊற வைக்க முடியல. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு அப்படியே அரைச்சிருக்கேன் நான். இது ஒரு பத்து நிமிஷம் தான் நான் போட்டிருந்தேன். இப்போ இதோட நம்ம வந்து இந்த மாவோட வந்து அந்த ஓமத்தை சேர்த்துக்கலாம். ஓமம் நைஸாக அரைக்க முடியல, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாவே உங்களுக்கு பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து இது வந்து இந்த தேன்குழல் அச்சில் தான் நான் புழிய போகிறேன் நான். அது முறுக்கு அச்சு இருக்குது பாருங்கள், ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், அந்த ஓட்டை போட்டிருக்கும் பாருங்கள், அதில் தான் நான் புழிய போகிறேன். இப்போ இதை வந்து அரைச்ச ஓமத்தை வந்து இதோட நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இது வந்து வடிகட்டணுங்கிற அவசியம் கிடையாது. வடிகட்டிங்கன்னா இந்த ஓம வாசனையே இருக்காது. இப்போ இந்த இதோடையே வந்து நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையான உப்போ அதை நான் வந்து இதோட சேர்த்து பிசைஞ்சுப்போம் நம்ம. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கடலை மாவு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கையால் இறுக்கி பிடிச்சிங்க. இறுக்கி பிடிச்சா மாவு வந்து எல்லாத்துலேயும் நல்லா இந்த வெண்ணெய் வந்து எல்லாத்துலேயும் கலந்து வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பம் அது. இப்போ இந்த ஓமத்தை வந்து இதில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பத்தாவதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு புழியறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா வந்து புழியிற பதத்துக்கு நீங்கள் மாவை பிசைஞ்சுங்க. ரொம்ப தண்ணியாகிட்டாலும் உங்களுக்கு புழிய வராது. அதனால் வந்து கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். பிசைஞ்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மாவு நல்லா பிசைஞ்சிடும். பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிருங்க, கட்டி இல்லாமல் பிசைஞ்சிங்க. அந்த மாதிரி செய்யும்போது தான் இந்த karasev வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து evening snacks மாதிரி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது பெரியவங்களும் சாப்பிடும்போது நல்லா வந்து ஜீரணம் ஆகும். ஓமம் சேர்த்துருக்கிறதுனால ஜீரணம் நல்லா ஜீரணம் ஆகும். எனக்கு வந்து ஓமம் ஃப்ளேவர் வேணுங்கிறதுனால நான் ஓமம் சேர்த்துக்கிட்டேன்.
உங்களுக்கு ஓமம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு அதில் பெருங்காயமும் சேர்த்துக்கங்க, கொஞ்சோண்டு சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல புழியறதுக்கு வந்து வரும். இப்போ வந்து முறுக்கு உர உரலில் வச்சு நான் எடு எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வரும் இந்த முறுக்கு புழியும்ல அந்த உரலில் தான் வச்சு நான் வந்து புழிய போகிறேன். இப்போ இதை எடுத்து ஒரு இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து புழிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி எண்ணெய் காஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு சின்னதாக உருட்டி போட்டு பாருங்கள். மாவு எடுத்து எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வந்து புழிஞ்சுக்கலாம். எண்ணெய் வந்து தீ வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாலும் உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். அதிகப்படியான தீ இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப செவந்துடும். அதனால் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம், மீடியமான ஃப்ளேம் வச்சுங்க. ஆனால் எண்ணெய் நல்ல சூட்டில் இருக்கணும். புழியும் போது நல்லா ஃபுல்லாக வச்சுருங்க தீ. அப்போ தான் டக்குன்னு நம்ம வந்து வெந்து நம்ம எடுக்கலாம். நல்லா கர கர கரன்னு இருக்கும் முறுக்கு. இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு திருப்பி போட்டுக்கலாம். இதை முறுக்கு மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் போட்டுட்டு திரும்ப வந்து கடைசியில் எல்லாத்தையும் உடச்சி விட்ருங்க. நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த karasev வந்து நான் வந்து ஓமம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் அல்லது அதோட கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் காரமாக. அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து மிளகை வந்து லேசாக ஒன்று ரெண்டுமா உடச்சி போட்டுடுங்க. உடச்சி போட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சுங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து செவந்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இந்த எண்ணெய் கொதிக்கிற சத்தெல்லாம் இல்லை, அடங்கிடுச்சு. அடங்கின பிறகு இதை எடுத்து பக்கத்தில் எடுத்து போட்டுக்கிட்டு மறுபடியும் நம்ம புழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துருவோம். நம்ம இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்ய தெரியாதவங்களுக்கு இது என்னென்னா, இதை அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து உங்களுக்கு செய்ய வந்துடும். இப்போ இந்த நீட்டு வாக்கில் புழிஞ்சுக்கிறேன் பாருங்கள். இது வந்து உடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் ஏன்னா ரவுண்டு மாதிரி புழியல, இது வந்து நீட்டு வாக்கில் அந்த karasev மாதிரி நான் அந்த நீட்டு வாக்கில் புழிஞ்சிருக்கேன். இது ஆறினோடனே இதை எடுத்து நம்ம உடச்சிட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது அடுத்தது வந்து ஒன்று கையில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த உரலுகளை வைக்கிறதுக்கு முன்னாடி ஈரக்கையை வந்து நம்ம ஈரத்தை தொட்டுட்டு அதுக்கு பிறகு மாவு எடுத்தீங்கன்னு எடுத்து உள்ளே வச்சிங்கன்னா புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவும் வந்து உங்களுக்கு காஞ்சி போகாமல் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது ஈர தண்ணியில் கையை நனைச்சிருங்க, ஈர கையாக இருக்கணும். அப்படியே மாவு எடுத்து நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா புழிய ஈஸியாக இருக்கும். மாவும் வந்து உங்களுக்கு காயாது. நான் ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ இதுவும் வந்து செவந்துருச்சு. இந்த எண்ணெய் வந்து கொதிக்கிறதுலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் மறுபடியும் நான் புழிஞ்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி புழி ரவுண்டு ரவுண்ட் டைப்பாக முறுக்கு மாதிரி புழியிறா இருந்தாலும் புழிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி வேணாலும் புழிஞ்சுங்க. புழிஞ்சிட்டு இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்துரும். இது வந்து evening snacks மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து தீ அடிக்கடி நீங்கள் செஞ்சு பழகும்போது உங்களுக்கு வந்து தீபாவளி டயத்தில் நம்ம வந்து கடையில் போய் வாங்கவே வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு செம்படத்தில் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கு தான் நான் வந்து நான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு தீபாவளி டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்வீட்டோ ஒரு காரம் வேணுன்னா அந்த காரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுங்க. அதை மிளகு போட்டு செஞ்சுங்க, அல்லது ஓமம் போட்டு செஞ்சுங்க, மிளகாத்தூள் போட்டு செஞ்சுங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துரும். எடுத்துட்டு நல்லா ஆறினோடனே நான் எல்லாத்தையும் அப்படியே லேசாக உடச்சி விட்டுறேன். ரொம்ப போட்டு உடைக்க வேண்டாம், லேசாக போட்டு உடச்சோம்னா போதும். ஒரு அழுத்து அழுத்துங்க, அப்படியே உடஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் நான் எடுத்து ஒரு எல்லாத்தையுமே நான் எடுத்து நான் உடச்சிட்றேன் உங்கள்கிட்ட. உடச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து நல்ல கரகரன்னு இருக்குது உங்களுக்கு. உடச்சோம்னாவே நல்லா கரகரன்னு வருது. அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அப்படியே சவுண்டு நல்ல சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி நம்ம வந்து உடச்சி எடு உடச்சோம்னாவே சவுண்டு வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதையும் நான் எடுத்துடுறேன். ரொம்ப வெள்ளையாக இருந்தால் கூட வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு போகாமல் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறினோன்னு எடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் அப்படியே பொரிச்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு
இப்போ பாருங்கள், karasev வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து உடைக்கிறதுக்கு கரகரன்னு வருது. இதை நீங்கள் வந்து எப்பொழுதும் எடுத்து வைக்கும்போது ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஒரு செம்படத்துலேயோ ஒரு டப்பாவிலேயோ போட்டு வைங்க. அப்போ தான் நமத்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் ரொம்ப நாள் வரும். இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.